thalapathy அவரோட அரசியல் கட்சி பேரை அனௌன்ஸ் பண்ணதுல இருந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. முக்கியமா கட்சியோட பேரே தப்பு, ஃபர்ஸ்ட் அதை மாத்துங்க அப்படிங்கிற மாதிரி எக்கச்சக்கமான விமர்சனங்கள் பாத்தீங்கன்னா வந்தது. அதாவது தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற பேருல வெற்றிக்கு பக்கத்துல இக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சோ இந்த தவறை ஏத்துக்கிட்டு திருத்திக்கிறதுக்கு thalapathy இப்ப முடிவு பண்ணிருக்காரு. கட்சியோட பேரு தப்பானதுனால தளபதிக்கு ஒரு நல்லதும் நடந்திருக்கு, ஒரு கெட்டதும் நடந்திருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். thalapathy பாத்தீங்கன்னா அவரோட கட்சி பேரை கடந்த நான்காம் தேதி அனௌன்ஸ் பண்ணாரு. அதாவது விஜய் மக்கள் இயக்கத்தை அரசியல் கட்சியா அன்னைக்கு பதிவு செஞ்சாரு. அந்த கட்சியோட பேரு தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் பாத்தீங்கன்னா thalapathy அன்னைக்கே கொடுத்தாரு. இந்த நிலைமையில தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சி ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து அந்த பேரை வச்சு எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வந்துச்சு. அதாவது வெற்றிக்கு பக்கத்துல இக்கு வரணும், இதுவே தெரியாம கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்களா அப்படிங்கிற அளவுக்கு கேட்டாங்க. அது மட்டும் இல்லாம தமிழ் அறிஞர்களும் இலக்கியவாதிகளும் கூட வெற்றிக்கு பக்கத்துல இக்கு சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்படி கட்சியோட பேருல தொடர்ந்து விமர்சனங்கள் வந்ததுனால thalapathy பாத்தீங்கன்னா அந்த எழுத்து பிழையை திருத்துறதுக்கு இப்ப முடிவு பண்ணியிருக்காரு. சோ கட்சியோட பேருல வெற்றிக்கு பக்கத்துல இக்கு சேர்க்கறதுக்கு thalapathy இப்ப முடிவு பண்ணியிருக்காரு. இந்த கட்சி பேர் தப்பானதுனால தளபதிக்கு நடந்த ஒரு கெட்ட விஷயம் என்ன அப்படின்னா, கட்சி ஸ்டார்ட் பண்ணதுமே இப்படி ஒரு விமர்சனத்துல சிக்குனது தளபதிக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியா இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த பேரை வச்சு எக்கச்சக்கமான விமர்சனங்கள் சோசியல் மீடியால போயிட்டு இருந்துச்சு. சோ thalapathy எடுத்து வச்ச முதல் அடியே கொஞ்சம் சறுக்கிருச்சோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் பாத்தீங்கன்னா இருக்கு. ஆனா இதுல ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, கட்சியோட பேரு தப்பு அப்படின்ட்டு விமர்சனம் பண்ணாங்க. சோ இது வந்து ஒரு கரெக்டான விமர்சனம் தான், நான் ஏத்துக்கிறேன் அப்படின்ட்டு thalapathy பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. தளபதியோட இந்த குணம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா மக்கள் மத்தியில ஒரு நல்ல பேரை ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.